Hi friends, welcome back to our channel.
Hi hi
நான் உங்கள் Ramya. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் யோ தன்ஷியா.
என் பெயர் என் பெயர்
என் பெயர் தன்ஷியா.
இப்போ ஆ இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்கோம்?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு, மாரியாத்தா கோயில்.
எந்த கோவில்? அம்மா வீட்டாண்ட கோவில் திருவிழா, அது கிளம்பிட்டுருக்கோம். சடனாக வந்தும் திருவிழாவாக இருக்குது, போயிட்டு வருவோம். எங்கள் குட்டி பாப்போட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது?
நீங்களும் எங்க கூட வாங்க, நம்ம ஜாலியாக கோயிலுக்கு போகலாம்.
நீ பேசாதுமா, வாங்க
நம் நீங்களும் வாங்க, நம்ம ஜாலியாக கோயிலுக்கு போகலாம்.
போகலாம். சரி வாங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். என்ன டான்ஸ் ஆடுறா?
வீடு எடுத்துடா, வீடு எடுத்துடா.
பூ வை, பூ வை, பூ இது உள்ள வை. வாழைப்பழம் என்னன்னு தெரியல.
போகலாமா?
போங்க.
ரோட்டில் யாருமே இல்லை, எல்லாம் கோயிலில் தான் இருப்பாங்க. இல்லைம்மா, அடிக்கிற வெயிலில் நடந்து போயிட்டுருக்கோம்.
நாங்கள் கோயில் அடிக்கிற வெயில்ல நடந்துன்னு இருக்கோம்.
மறுபடியும் சொன்னதே சொல்லுவேன் வேற.
பூ பழம் அப்புறம் நான் வளர்க்கணும். வளமே இல்லை. ரெண்டு வாங்க வேண்டியதானே? ரெண்டா பூ ஊற்றியாச்சா? இல்லை, ஒன்றும் ஒன்று கொடுங்க. இல்லை தூக்கின்னு வர நம்மளுக்கே பிடுங்குது. மண்டையில் வர ஓடி வடியும் போடுது. ஒரு கச்சிப்பு கட்டல மண்டையில் ஆல்ரெடி வடியுது மண்டையில்.
நீ மட்டும் கிளம்பு வேலை பாரு. கிளம்பு கிளம்பு சார், எங்க கிளம்புற?
ஆயா தானம்மா கிளம்பல, லேட்டாக கிளம்பிச்சு.
ஆ ஒன்று நம்ம சொல்லுது நம்ம.
கூட்ட கூட்டமாக ஆகுது.
சாமி போ.
ஐ பொம்மை கடை.
ஆயா எங்க? வா வா போ, உள்ள போகலாம், உள்ள போகலாம்.
வடை கட்டி.
ஏய் நல்லா பளிச்சுன்னு தெரியுது ராஸ்தி. என்னம்மா சண்டையா?
உள்ள அம்மனை எடுத்தியா? உள்ள சாமி எடுத்தியா? கிட்ட போய் உள்ள போய் கிட்ட எடுத்தியா?
கூட கொடுத்தாச்சுமா. சாமி தெரு கிட்டல எடுக்கல, கிட்ட போய் எடு.
வா கோயில் சுத்துவோம் போங்க. தூக்கின்னு வா, திறந்துக்கின்னு இருந்தா பார்த்து போடாமா, கீழே சேர் சேரா இருக்கு பார். கை பிடிச்சு. சஸ்தி குட்டி என்ன பண்றீங்க அழகு பொண்ணு? ஏன் அப்படி பாக்குற? தூக்கம் வருதா? ஆ தூக்கம் வருதா சஸ்தி குட்டிக்கு? அவ குட்டிக்கு தூக்கம் வருதா? அழகு பிள்ளைக்கு
காலை கழுவிட்டியா?
ஐஸ் கடை எங்க இல்லம்மா? பேசுங்க எதனா பேசு பட்டு வா. சிவம்மா எதனா பேசு, இதான் கோயில் சொல்லு. என் மொட்டை பையன் என்ன பண்றான்?
காமிக்காத ஊசி.
ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சட்டை தானே போடலையா? சா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. கோயிலில் வந்து சாமி ஆடுவாங்க. ஆனால் நாங்கள் லேட்டாக போனதால் சாமி ஆனதெல்லாம் பார்க்க முடியல. ஏன்னா இந்த குட்டி வாண்டு கிளப்பி கூப்பிட்டு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் சாமி ஆனதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ஆனால் அது எங்களால் பார்க்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம். ஈவினிங் வந்து பாட்டு கச்சேரி தானே அன்றைக்கி பாட்டு கச்சேரிக்கு போகிறோம்.
ஆமா,
அதை நான் ஆட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, எங்கள் வீட்டு பின்னாடி உட்காந்துட்டு மல்லாட்டை சாப்பிட்டுருக்கோம். மல்லாட்டை ரெண்டு மல்லாட்டையும் மல்லாட்டை சாப்பிட்டுட்ருக்கோம்.
விளாட்ட.
இங்கே பாருங்கள், இந்த குண்டான மல்லாட்டை. இந்த குட்டி பொண்ணு செம்ம சேட்டை பண்ணுது. என் சின்ன பொண்ணு இதை இருக்கார். மல்லாட்டை சாப்பிட்டு விளையாடிட்டு இருக்கோம் எல்லாரும் பின்னாடி. இந்த குட்டி பொண்ணு தான் ரொம்ப சேட்டை பண்ணுறாரு. கோயிலுக்கு போனால் செம்ம வெயிலாக இருந்துச்சு. நெருப்பு மெரிச்சாங்கம்மா? இல்லை, நெருப்பு மெரிக்கல, கூழ் மட்டும் ஊற்றுனாங்க.
இல்ல.
ஆடி ஆடி கூழ் ஊற்றுவாங்க இல்லையா, அந்த கூழ் ஊற்றுனாங்க. கூழ் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வரும்போது வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் அந்த ஒரு கை ஃபுல்லாக சாப்பாடு வச்சுட்டு இருந்தேன், இன்னொரு கையில் கூழ் வச்சுட்டு இருந்தேன். அதனால ஃபோன் என்கிட்ட இல்லை, இந்த பொண்ணுக்கிட்ட தான் அந்த ஃபோனு.
இது எப்பயோ சோத்து தீனி.
ஆனால் அந்த பொண்ணு வீடியோ எடுக்கலை. ஸோ அதான் எல்லாமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து உக்காந்துக்கிட்டு மல்லாட்டை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
டாடா டாடா.
ம் ஈவினிங் ஈவினிங் கச்சேரிக்கு போகலாம். அந்த வீடியோ பாருங்க, சூப்பராக இருக்கும் வீடியோ.
ஈவினிங் கச்சேரிக்கு போகலாம்.
சொல்லு, பாட்டு கச்சேரி கிளம்பிட்டு சொல்லு சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அன்னைக்கு சொ- இதோ இவ- மத்தியானம் சொன்னல, அதான் பாட்டு கச்சேரிக்கு போயின்னு இருக்கோம்.
ஆ அப்புறம் ம்
நாங்கள் மத்தியானமே சொன்னல, நாங்கள் மத்தியானமே சொன்னல, இதோ கூத்துக்கு போகிறோன்னா அதான் இப்போ கூத்துக்கு கிளம்பின்னு இருக்கோம்.
சத்தமாக சொல்லு. கூத்து இல்லை, கூத்து இல்லடி, பாட்டு கச்சேரிக்கு
போ போய் நிற்கிறோம் கூத்துக்கு. டாட்டா.
ஆமாடி, அப்படியே வந்துடுது.
இந்த ஷர்ட் இருந்தா தான் எனக்கு பிடிக்காது. அப்படிதான் தூக்கி வரணும்.
வா. குட் நைட் சொல்லுங்க, குட் நைட் சொல்லுங்க, குட் நைட் சொல்லுங்க. கச்சேரி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாப்பா அழுதுட்டே இருந்தா. பேசு. மணி பத்தாக போகுது. அழுதுட்டே இருந்ததுனால கிளம்பியாச்சு. ஆமாம். ம் ம் குட் நைட் சொல்லுங்க, குட் நைட் சொல்லுங்கம்மா. இந்த பக்கம் பார்த்து நெத்தியில வைங்க, இந்த பக்கம் பார்த்து வைங்க, இந்த பக்கம் பார்த்து வைங்க.
வேண்டாம் ஒரு
அது பாரு, அது பாரு.